ஒரு பாஸ்டரை பற்றி ஒரு அம்மா ரொம்ப குற்றம் சொல்லிருச்சு. என்னன்னா, அவங்க வீட்டுக்கு அந்த அம்மா போயிருக்குது. அங்கே அந்த பாஸ்டர் வீட்டில் ஒரு அம்மா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த அம்மாவுக்கு வேலை செஞ்சுட்டு எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் டீ கொடுத்துருக்கிறார் பாஸ்டர். அந்த அம்மாவுக்கு வந்து என்ன கொடுக்கல, அந்த அம்மாவுக்கு கடும் டீ கொடுத்துருக்கிறாரு பாஸ்டர். பாரேன், எல்லாருக்கும் பால் டீ கொடுத்துட்டு அந்த அம்மாவுக்கு என்ன டீ கொடுத்துருக்காரு, கடும் டீ கொடுத்துருக்குன்னு இந்த அம்மா ஊர் ஊரா போய் சொல்லிருச்சு. இந்த சுற்றி சொல்லி சொன்னதெல்லாம் சுற்றி எங்கே வந்துருச்சு, பாஸ்டர் காதுக்கு வந்துருச்சு. பாஸ்டர், நீங்கள் என்ன உங்கள் வீட்டில் ஆள் பார்த்து ஆள் பார்த்து செய்கிறீங்களாம்ல அப்படின்னு. அப்படின்னா என்னடா அப்படின்னு கேட்குறாரு அவர். அவருக்கு இப்படியே தெரியாது. அப்போ உடனே ஒரு நாள் அவங்க வீட்டில் வீட்டு கூட்டம் அறிவிப்பு கொடுத்துருக்கிறாரு பாஸ்டர், எல்லாரும் வீட்டு கூட்டத்துக்கு வாங்கன்னு. இந்த குற்றம் சொல்லி சொல்லிட்டு குற்றம் கண்டுபிடிச்சிருந்துச்சுல அந்த அம்மா வந்திருக்கு. அன்னைக்கு அந்த வீட்டில் எல்லாருக்கும் டீ போட்டிருக்கிறாரு. டீ போட்டு இந்த குற்றம் சொல்லிச்சுல இந்த அம்மா கையில தான் கொடுத்துருக்காரு, எல்லாருக்கும் டீ கொடுங்கன்னு. இது இந்த பாஸ்டர் வீட்டில் வேலை பார்க்குற அந்த அம்மாவும் இருந்திருக்கு. அந்த அம்மா சொல்லி, ஏ பா அங்கிட்டு, நான் தான் பால் டீ கொடுக்க மாட்டேன் குடிக்க மாட்டேனே, தெரியாதா உனக்கு? பாஸ்டருக்கு கூட தெரியும் பால் டீ குடிக்க மாட்டேன். இந்த அம்மாவுக்கு வந்துச்சே ஹார்ட் அட்டாக். இந்த அம்மா பால் டீ குடிக்காதுன்னு பாஸ்டருக்கு தெரிஞ்சனால தான் அதுக்கு என்ன டீ கொடுத்துருக்காரு, கடும் டீ கொடுத்துருக்காரு. இந்த அம்மா பதறி போய் ஓடியாந்து, பாஸ்டர் என்னை மன்னிச்சுக்கோங்க. மன்னிக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லைம்மா, எங்கள் வீட்டில் ஒரு அரை மூட்டை பஞ்சு இருக்குது, அதை போய் என்ன செய்ய, ஊரெல்லாம் என்ன செய்யணும், பிச்சு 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 போட்டுவோம் அப்படின்னு இருக்காரு. ஆமா, நீ பாவம், நீ செஞ்ச குற்றத்துக்கு மன்னிப்புனா இதுதான், சரி போய் போட்டு வந்துருக்காரு. பாஸ்டர் நீங்க சொன்ன மாதிரியே நான் போட்டு வந்துட்டேன், மன்னிச்சுக்கோங்க. இந்த பாஸ்டர் சொல்லியிருக்காரு மன்னிச்சிடுறேன், எதெல்லாம் பிச்சு பிச்சு போட்டேல அந்த பஞ்சு அதெல்லாம் போய் பிறக்கிட்டு வந்துருக்கிறாரு. காத்துல போன பஞ்சை எப்படி பாஸ்டர் பிறக்க முடியும்? முடியுமா? பாஸ்டர் குற்றவாளி இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பேசின பேச்சு, யாரையோ ஒருத்தர் குற்றவாளின்னு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பேசின பேச்சை ரிட்டர்ன் வாங்க முடியுமா?